அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு புனிதமிகு ஷாபான் மாதத்தோட ரெண்டாவது பிறை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க அதிகமாக நோன்பு வச்ச ஒரு மாதம் அப்படின்னா ஷாபான் மாதம்தான். எந்த அளவுக்குன்னா ஆயிஷா ரலியல்லாஹு கேட்பாங்களா ரசூல்லா கிட்ட, நீங்கள் மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, ஆமாம், இந்த மாதத்தில் தான் நம்முடைய அமல்கள் வந்து அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா அதிகமான நோன்பையும் ஷாபானில் தான் வச்சுருக்காங்க. நம்மளே வைக்கிற மாதிரி ஏவியும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அமல்களை உயர்த்தக்கூடிய மாதத்தில் நம்ம என்ன அமல் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நாம் பார்ப்போம். இது வந்து ஒரு நம்மளோட நாட்டங்களையாக இருக்கட்டும், ஒரு நோயான உள்ளவங்க குணப்படுத்துகிறதா இருக்கட்டும், ஒரு கல்யாணமே ஆகாதவங்க வந்து கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஓதுறதா இருக்கட்டும், இல்லை குழந்தை இல்லாதவங்க குழந்தை செல்வத்துக்காக ஓதுறதா, இந்த மாதிரி எந்த விஷயம்னாலும் சரி, இந்த ஒரு அமலை செஞ்சாவே போதும். அல்லாஹுடைய கிருபையால் நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து இந்த ஒரு துவா, இந்த ஒரு அமல் மூலமாக அல்லாஹ் நிச்சயம் நம்மளுக்கு கொடுப்பான். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண ஒரு அமல் இல்லை. ஒரு பெண்மணி வந்துட்டு அந்த பெண்மணிக்கு வந்து அவங்களுடைய சிறிய தந்தை, அதாவது சாச்சா, அவங்க சொல்லி கொடுத்து அவங்க செஞ்சு அதை வந்து மித்தவங்களுக்கும் செய்ய மாதிரி சொல்லி அந்த மாதிரி வந்ததான் இந்த ஒரு அமல். நிறைய ஆலிம்கள் மூலமாக இந்த ஒரு அமல் செய்கிறதுனால நிறைய இது இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் வந்திருக்கு. ஸோ அந்த பெண்மணிக்கு வந்துட்டு குழந்தையே இல்லாதனால அவங்க வந்துட்டு குழந்தை செல்வத்துக்காக அதை வந்து ஓதிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு ஷாபான் மாதத்தில் அவங்க இந்த ஒரு அமலை செய்யும்போது அவங்களுக்கு அல்லாஹு தாலா 12 ஆண் குழந்தைகளை வந்து கொடுத்துருக்கான். மேலும் அதை பற்றி அவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு அல்லாஹ் வந்து 12 ஆண் குழந்தைகளை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கான பொருளாதாரத்தையும் எங்களுக்கு கொடுத்துட்டான். அதாவது அதுக்கு முந்தி வந்து அவங்க ரொம்ப வறுமையான சுச்சுவேஷன்லையும் ரொம்ப வந்து குழந்தை இல்லாத ஒரு கவலையிலையும் இருந்தாங்க. அவங்களுக்கு அதன் மூலமாக அவங்களுக்கு 12 குழந்தைகளை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கான ரிசுகையும் அல்லாஹ் வழங்கி இந்த குடும்பத்துக்கு மேலும் பரக்கத்தையும் ஏற்படுத்திட்டான். அதனால் பொருளாதார ரீதியாகவும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம் இந்த ஒரு அமலை செஞ்சதுக்கு அப்புறம் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உடைய ஃபேமிலி சர்க்கிளாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கவலைகளோடையும் கஷ்டங்களோடையும் கடனோடையும் இருக்கிறவங்க கிட்ட இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு அமலை செய்கிறதின் மூலமாக அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கத்தை பரக்கத்தாக்கிட்டான் அப்படின்னா அந்த ஒரு நன்மை வந்து நிச்சயம் உங்களுக்கும் கிடைக்கும். மேலும் நான் முன்னாடி சொன்னது மாதிரி அந்த இது வந்துட்டு துவா பரக்கத்து வந்து நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்போ வந்து இந்த அமலை பார்க்கலாம். அது என்ன அமல் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரா கௌசர். குரான்லேயே குட்டி சூறானா சூரா கௌசர் தான். ஸோ சூரா கௌசரை வந்துட்டு 33 தடவை ஓதணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு 11 முறை இது ஓதணும், தரூது இப்ராஹிம் சொல்லக்கூடிய சலவாத் ஓதிக்கணும். இந்த தரூது இப்ராஹிமை ஒரு வாட்டி நான் ஓதி காட்டுறேன். அதாவது நம்ம அத்தஹியாத்தப்போ ஓதுவோம் தெரியுமா, அதுதான் தருதி இப்ராஹிம். அல்லாஹும்ம ஸ்வல்லி அலா முஹம்மதி வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸ்வல்லைத்து அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த தருதி இப்ராஹீமை 11 தடவை ஓதிக்கிறேன்னு. ஓதி முடிச்சதுக்கு அப்புறமா சூரா கௌசரை வந்துட்டு ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். இதோட என்ன அப்படின்னா 33 டைம் ஓதும் போதும் பிஸ்மி சொல்லி சொல்லி தான் ஆரம்பிக்கணும். சும்மா வந்து சூரா வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு சூரா ஓதிட்டு அதுக்கப்புறம் சூறாவை ஆரம்பிக்கும் போது பிஸ்மி சொல்லி தான் ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி பிஸ்மி சொல்லி 33 தடவை சூறா வந்து முடிச்சுக்கணும். சூறா முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் 11 முறை இந்த ஒரு சலவா தரூது இப்ராஹிமை வந்துட்டு ஓதிடணும். ஓதி முடிச்சிட்டு உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் எதுவோ அதை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. இனி அது உங்களோட கவலை இல்லை. இனி யார்கிட்ட ஒப்படைச்சிங்களோ அவன் பார்த்துப்பான். எந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கணுமோ, எதை கொடுக்கணுமோ, எப்படி கொடுக்கணுமோ அதை சிறந்த முறையில் அவன் கொடுத்துருவான். ஏன்னா இந்த ஒரு சூறாக்குள்ள பவர் வந்துட்டு அந்தளவுக்கு.
நிச்சயமாக குர்ஆனில் உள்ள வாக்கியத்தை நம்ம சொல்லி அல்லாஹ்கிட்ட துவா கேட்கும்போது அந்த துவா வெறும் கையாக, அந்த கை வெறும் கையாக அனுப்பப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. அது மாதிரி திக்ரை சொல்லி திக்ருகளை கொண்டு அல்லாஹ் அழைச்ச பின்னும் நம்ம அல்லாஹ் நம்ம கையை வெறும் கையாக அனுப்ப மாட்டான். சலவாத்து சொல்லி நம்ம இது பண்ணும்போதும் அல்லாஹ் நம்ம கையை வெறும் கையாக அனுப்ப மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இதை ஓதி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இது யாருக்கெல்லாம் பயனளிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவான் என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.